படுபாவி, எங்க நிலத்தை மீட்டு தரேன்னு சொல்லிட்டு இப்படி ஏமாத்திட்டியேடா.
பொதுவா தமிழ்நாட்டுக்கு செந்தில் பாலாஜின்னு சொன்னா என்ன ஞாபகத்துக்கு வரும்? டாஸ்மாக், சரக்கு, பாட்டிலுக்கு பத்து ரூபாய், அணில் கடிச்சதுனால கரண்ட் போகுது, இவ்வளவுதான் ஞாபகத்துக்கு வரும். இதெல்லாம் கேட்க சிரிப்பா இருக்கிறதுனால நாமளும் சகஜமா கடந்து போயிடுறோம். ஆனா உண்மையான senthil balaji யாரு, அவர் என்ன பண்ணுவாரு தெரியுமா? ஆட்சி அதிகாரத்துக்காக கட்சி விட்டு கட்சி தாவறதுல ஆரம்பிச்சு தான் இருக்கிற கட்சி தலைமையை சந்தோஷப்படுத்த எவ்வளவு கேவலமான வேலையாக இருந்தாலும் செய்வாரு. கட்சி தலைமை கிட்ட நல்ல பேரு வாங்க ஜெயிலுக்கும் போவாரு. தலைமைக்கு போட்டின்னு யாரும் வந்தா அவங்கள என்ன வேணாலும், அதாவது என்ன வேணாலும் பண்ணுவாரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு தேர்தல்ல ஆட்சி அதிகாரத்தை பிடிக்க பல பொய்யான வாக்குறுதியை கொடுத்தாரு. அதுல ஒண்ணுதான் கரூர் மாவட்டம் கோவில் நில பிரச்சனைக்கு நிரந்தர தீர்வு காணப்படும்னு சொன்னது. திமுக ஆட்சி அமைஞ்ச தொண்ணூறு நாள்ல பிரச்சனையை தீர்க்கிறேன்னு சொல்லிட்டு ஆட்சிக்கு வந்து இன்னையோட ஆயிரத்தி அறுநூற்றி எண்பது நாள் ஆகுது. இன்னும் பிரச்சனைக்கு தீர்வு கொடுக்கல. அப்போ senthil balaji Vennamalai மக்களுக்கு என்னதான் செஞ்சாரு? வெண்ணெய்மலை மக்களை அவங்க இடத்துல இருந்து துரத்தி அடிச்சாரு. வெண்ணெய்மலை மக்களோட கடைகளுக்கு சீல் வச்சாரு. வெண்ணெய்மலை மக்களை போராட வச்சாரு. வெண்ணெய்மலை மக்களை குண்டு கட்டா கைதும் பண்ண வச்சாரு. வாழ்வாதாரத்தை கெடுத்து சொந்த ஊர்லயே வெண்ணமலை மக்களை அகதிகளா வாழ வச்சாரு. இவ்ளோ வேலையை செஞ்சுட்டு இன்னைக்கு நல்லவன் மாதிரி நடிச்சுக்கிட்டு எதுவுமே நடக்காதத மாதிரி பேசுறாரு. காரணம், எலெக்ஷன் வருதுல, வெண்ணமலை மக்கள் ஓட்டு வேணும்ல. அதான்.
அண்ணா, ஊரே கொதிச்சு போயிருக்கு. ஈஸ்வரன் கோவில், தாந்தோணி மலை, புகழி மலை, வெண்ணமலைன்னு எங்க பார்த்தாலும் மக்கள் நமக்கு எதிராக போராட்ட ஆரம்பிச்சிருக்காங்க. எலெக்ஷன் வேற வருது. இப்ப என்ன பண்ண போறோம்? நம்ம மக்களை பத்தி உனக்கு தெரியாதா? காசு கொடுத்தா நல்லது செய்யறவன வேணான்னு சொல்லிட்டு நமக்கு ஓட்டு போடுறவனுங்க இவனுங்க. நம்ம போன எலெக்ஷன்ல எப்படி ஜெயிச்சோன்றத மறந்துட்டியா? அதனால நீ இவனுங்களை பெருசா கண்டுக்காம லாரியில மணல் அள்ளுறதையும் பாட்டிலுக்கு பத்து ரூபா வாங்குறதையும் மட்டும் பாரு.